அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை ஆங்கில 1/5/2024 அன்று சூரியன் உதயாதி நாழிகை சுமார் 17:50க்கு, அதாவது பகல் சரியாக 1 மணிக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கடந்த ஓராண்டாக மேஷராசியில் சஞ்சாரம் செய்த குருகிரகம் குறிப்பிட்ட இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த நேரம் முதல் இனி அடுத்த ஒரு வருட காலம் ரிஷபராசிக்குள் சஞ்சாரம் செய்ய அந்த ராசியில் முதல் நட்சத்திர பாதமான கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரத்தை தொடர்கிறது. எனவே இந்த குரு பெயர்ச்சியினால் அடுத்த ஓராண்டுக்கு மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குள் என்னென்ன முக்கிய பலன்கள் இருக்கின்றன என்பதை 12 நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் விரிவாகவும் எடுத்து சொல்ல இருக்கிறேன். பரிகாரங்களும் சேர்ந்தே சொல்ல உள்ளேன். இதில் விசேஷம் என்னவென்றால், என்னுடைய புதிய முறையில், அதாவது விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் முறையில் 30 டிகிரி கொண்ட ஒரு ராசியை 120 கூறாக பிரித்து அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாகத்திலும் எந்த பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் அந்தந்த கிரகங்கள் கிரக பெயர்ச்சி நேரத்தில் நின்றதோ அதன் அடிப்படையில் மிக மிக துல்லியமாக பலன் கூற உள்ளேன். இவை அனைத்தும் குரோதி வருஷ குரு பெயர்ச்சியின் கலியுக ஜோதிட பலன்கள் என்ற தலைப்பில் மேஷராசி பலன்கள், ரிஷபராசி பலன்கள் என மீன ராசி வரை 12 ராசிகளுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் சொல்ல உள்ளேன். பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.